அவர் சொல்லிட்டு போனாரு, அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு பாடல் சொல்லிட்டு போனார். திருமூலரால் பாடப்பட்ட பாடல் இது. இறைவன் மேலே நம்ம அன்பு செலுத்துவதுதான் சைவ சமயத்தினுடைய நெறி அப்படின்னு சொன்னார். அது உண்மைதான். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இறைவன் எல்லாவற்றையும் படைத்தவன், எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானவன் இறைவன். அதே மாதிரி எல்லா உயிர்களும் இறைவனுக்கு சொந்தமானது. உயிருள்ள பொருட்கள் எல்லாம் இறைவனுடைய உரிமை, உயிரற்ற பொருட்கள் எல்லாம் இறைவனுடைய உடைமை. உரிமை உடைமை. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் இறைவனுடைய உரிமையும் உடைமையும் ஆனது. அப்படிப்பட்ட இறைவன் மேலே நாம் அன்பு செலுத்தலாம். இறைவன் மேலே நாம் அன்பு செலுத்தும் போது அது எல்லா உயிர்களிடத்தின் மேலே அன்பு செலுத்துவதற்கு சமமாக இருக்கும். அதனாலே இறைவன் மேலே நாம செலுத்தும் போது அன்பாக இருக்கின்றது. நாம யாருக்கோ நம்ம சம்பந்தப்படாத ஒரு நபர் மேலே நம்ம அன்பு செலுத்துவது அறமாக மாறுகிறது. அறம் என்பது மிகப்பெரிய சமுதாயத்தின் மேலே நாம் காட்டக்கூடிய மிகப்பெரிய கொடை. அன்பு என்பது நம்மை சார்ந்தவர்களிடத்திலே நமக்கு சம்பந்தப்பட்ட நபர்களிடையே நாம் வைப்பது அன்பு. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அன்பு என்பது சற்று நேரத்திலே சற்று சில நேரங்களிலே சுயநலமாக இருக்கும். அப்போ நல்லதும் கெட்டதும் பார்க்காதுங்கிறது ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது எப்படி பாருங்க, தன்னுடைய அம்மா தன்னுடைய மகன் எவ்வளவு தப்பு பண்ணினாலும் அன்பின் காரணமாக மன்னித்து கொண்டே இருப்பாள். சில பசங்க பாருங்க, எவ்வளவோ பேசினாலும் எவ்வளவு சொன்னாலும் சொன்னபடியே கேட்க மாட்டாங்க, என்ன செய்யறாங்கன்னே தெரியாது, அப்படி பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனாலும் தாய் தன்னுடைய மகன் மேல் வைத்த அன்பின் காரணமாக அதை மன்னித்து கொண்டே இருப்பாள். அப்படின்னா அது சரியாகுமா? நீங்க சின்ன வயசுல கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு கதை. சின்ன வயசுல இந்த ஒரு சின்ன பையன் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஊசி திருடிட்டு வந்தானா. அவங்க அம்மா என்ன பண்ணனாலாம், மகன் திட்டுனான்னு சொல்லி சொன்னா வருத்தப்படுவானா, பேசாம விட்டுட்டானா. பெருசாகும் பொழுது அவன் மிகப்பெரிய திருடனாக மாறி போய்விட்டான். மாறி அவனை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அப்ப அவங்க அம்மா பார்க்க போகும்போது அந்த பையன் சொன்னானாமா, அம்மா எல்லா தப்பும் உன் மேலதான், சின்ன வயசுல நான் ஊசி திருடிட்டு வந்தேன் இல்லையா, அப்பவே நீ என்னை கண்டிச்சிருந்தேன்னு சொன்னா இவ்வளவு பெரிய திருடனாக நான் மாறி இருக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். அப்ப அன்பு என்பது சில நேரத்தில் தவறாக போய் முடியக்கூடிய தன்மை உடையது இல்லையா? அதே மாதிரி கணவன் பல நேரங்களில் தப்பு பண்றாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அன்பின் மிகுதியாக நம்ம அந்த தப்பை என்ன பண்ணிட்டே இருக்கிறோம், மன்னிச்சுட்டே இருக்கிறோம். தவறுகளை மன்னிக்கும் பொழுது அது எதிராளிக்கு எப்படிப்பட்ட உணர்வை கொடுக்கும்னா, சரி இவ்வளவு தானே, நம்மளதான் மன்னிச்சுட்டாங்களே, அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் அதிகமாக தவறுகளை செய்யக்கூடிய நிலைமையை அது உருவாக்கும். ஆனா அறம் என்பது அப்படி கிடையாது.
அன்பு என்பது அறத்தினுடைய ஒரு பகுதி. அறம் என்பது தர்மம். உலக உயிர்களிடத்தில் நாம் காட்ட வேண்டியது அன்பு என்று சொல்வதுதான் தர்மம். இது இன்னும் தெளிவாக சொல்லணும்னு சொல்லி சொன்னா மகாபாரதத்திலிருந்து ஒரு கதையை நான் எடுத்துக்கிறேன். சொன்னா உங்களுக்கு தெளிவு விளங்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரா இருக்கிறாங்க. கர்ணன் முதல்ல பிறந்திருக்கிறாரு. இது பஞ்சபாண்டவர்களுக்கு தெரியாது, அஞ்சு பேருக்கு. குந்திக்கு தெரியும். ஆனா அவனால நேரடியாக கர்ணன் கிட்ட போய் சொல்லவோ பேசவோ முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை. இப்ப குருட்சேத்திர யுத்தம் நடக்க போகுது. கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அஞ்சு பேரையும் கர்ணன் கிட்ட இருந்து காப்பாத்தணும். அதற்கு கர்ணன் வந்து கண்ணன் கிருஷ்ண பரமாத்மா ஒரு யுத்தி செய்கிறார். என்ன பண்றாருன்னா, குந்தி கூப்பிடுறார். கூப்பிட்டு சொல்றாரு, நீ போய் உன்னுடைய மகன் கர்ணன் இருக்கிறான் இல்லையா, அவன்கிட்ட போய் ரெண்டு வரம் கேள். என்னன்னு, நாகாஸ்திரத்தை ஒரு தடவைக்கு மேல அர்ஜுனன் மேல் பிரயோகம் செய்யக்கூடாது, இது ஒரு வரம். ரெண்டாவது இன்னொரு வரம் கேளு. என்ன அப்படின்னா, அர்ஜுனனை தவிர வேற யாரையும் நீ கொல்லக்கூடாது அப்படின்னு இன்னொரு வரம் கேட்டுட்டு வாங்க. சரின்னு குந்தி போறா. கர்ணன் என்ன பண்ணுனா, சரிம்மா நீ கேட்ட ரெண்டு வரத்தையும் நான் கொடுத்துறேன், ஆனா நான் இறந்து போயிட்டேன்னு சொல்லி சொன்னா என்ன வந்து உன்னுடைய மடியில மேல போட்டுட்டு மகனேன்னு நீ சொல்லி அழுகணும், அன்னைக்குத்தான் இந்த உலகத்துக்கு தெரியணும் நான் உன்னுடைய மகன் என்று சொல்வது அப்படின்னு. இது சற்று நேரத்தை நல்லா பார்த்தோம்னா இது கொஞ்சம் சுயநலமா இருக்கிற மாதிரி அவன் கேட்டதையும் அன்பு மிகுதியால கொடுத்துட்ட மாதிரி தோணும். ஆனா உண்மையில் ஏன் கர்ணை கொடுத்தானா சரின்னு சொல்லி அவன் என்ன நினைச்சானா, தனக்கு நிகரான வீரன் இந்த பஞ்சபாண்டவர்ல அர்ஜுனனை தவிர வேற யாரும் கிடையாது, அந்த காரணத்தினாலே அர்ஜுனனை தவிர வேற யாரையும் கொல்ல நான் முயற்சி செய்ய மாட்டேங்கிற ஒரு வரத்தை கொடுத்தானா. ரெண்டாவது ஒரு வரம், நாகாஸ்திரத்தை ஒரு தடவைக்கு மேல அர்ஜுனன் மேல் பிரயோகம் பண்ணக்கூடாதுங்கிற வரத்தை ஏன் கொடுத்தான்னா, ஒரு வீரனுக்கு ஒரு ஆயுதம் எடுத்தானா அது ஒரு முறையே போதுமானது, ரெண்டாவது தடவை அந்த ஆயுதத்தை உபயோகப்படுத்துறவன் வந்து சுத்தமான வீரன் கிடையாதுங்கிற காரணத்தினால இந்த ரெண்டு வரத்தையும் கொடுத்தானா. அங்கே அவன் கடைபிடித்தது அறமே தவிர அன்பு கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்க, குருட்சேத்திர யுத்தம் நடந்து முடிஞ்சிருச்சு. நடக்கிறதுக்கு தொடங்கும் பொழுது ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. இப்ப வரமெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாச்சு, நடக்க தொடங்குகிறது. தொடங்கும் பொழுது அர்ஜுனன் என்ன பண்றான், ஆயுதத்தை எல்லாம் ஏந்திட்டு வந்து குருட்சேத்திர யுத்தத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறான். ஆப்போசிட்ல பாக்குறான், எல்லாமே தன்னுடைய உற்றார் உறவினர்கள், தனக்கு தெரிஞ்சவங்க, நம்முடைய ஆச்சாரியர்கள், சொந்தக்காரங்க, சித்தப்பா மக்க, பெரியப்பா மக்க, அண்ணன் தம்பிகள் எல்லாம் உறவுமுறைகள் எல்லாம் ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்குது. இவன் இந்த பக்கம் நின்றுட்டு இருக்கான்.
இந்த போர் செய்யணுமா அப்படின்னு அவன் யோசிக்கிறான். இந்த போரினால் என்ன நடக்கணும், நம்முடைய அன்புக்குரியவர்கள் எல்லாம் இழந்து விடுவோம், அறத்தை இழந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் என்ன சொல்றான், போர் செய்ய மாட்டேன்னு சொல்றான். அப்போ கிருஷ்ணன் சொல்றாரு, நீ போர் செய்யாம இருந்தாலும் கூட இந்த உயிர்கள் வந்து அழிஞ்சுதான் போகும், ஆனா இந்த நேரத்துல நீ போர் செய்வது என்பது உன்னுடைய தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றார். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானுடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் இதுவும் ஒன்றே, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும். ஓ நாள், ஓ நாள், என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றோ அறிந்து கொண்டாய், கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய், மன்னனும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே, சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ அப்படின்னு சொல்லிட்டு பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு தர்மத்தை சொல்கிறான் கண்ணன். இப்ப என்ன சொல்றான் பாருங்க, நீ அவர்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறாய், அதனால போர் செய்ய மாட்டேன்னு சொல்ற, ஆனா அன்பை விட அறம்தான் பெரியது, இந்த நேரத்தில் அவர்களை கொல்ல வேண்டும் என்பது தர்மம், அதைத்தான் நீ நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்கிறான். அப்ப அன்பை விட எது பெரியதுன்னு சொல்றாங்க மகாபாரதத்துல?
அன்பை விட அறம்தான் பெரியது. இப்போ இதே அறத்தை கடைபிடித்தவன் கர்ணன். அதனாலே பாருங்க, அவனுக்கு இறைவன் மேல பெரித அன்பு காட்டினான் என்று சொல்வதற்கு எந்த இடங்களும் மகாபாரதத்திலே சான்றுகளாக வைக்கப்படவில்லை. அவன் முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, இறந்து போனதுக்கு அப்புறம் இறைவனே வர்றாராம் நேர்ல. இப்ப கிருஷ்ணன் நாலு பேருக்கு மட்டும்தான் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை கொடுத்தாராம். அதிலே ஒருவன் கர்ணன். கர்ணன் பெருசா கண்ணன பரமாத்மாவை, அதாவது கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கினான் என்று சொல்வதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. அவன் எப்பவும் டெய்லி காலையில எந்திரிச்சு என்ன பண்ணுவான், சூரிய நமஸ்காரம் பண்ணுவான், அதை மட்டும்தான் செய்வான். பெரிதாக கடவுளை நம்பினான் என்று சொல்வதற்கில்லை. ஆனால் எப்படி இருக்கான் பாருங்க, சூரியனுடைய புதல்வனாக இருக்கின்றான். அவன் அரை அறத்தை கடைபிடித்து வாழ்ந்து வருகிறான். அதனால இறந்து போகும் பொழுது எல்லா அம்புகளெல்லாம் விட்டு அவனை தாக்கியாச்சு. இறந்து போகக்கூடிய சூழ்நிலையில் அவனுடைய உயிர் போகவில்லையா. ஏன்னு கேட்டான்னா, அவன் கடைபிடித்த அறம் தர்மம் அவனை சாக விடாமல் காத்து கொண்டிருந்தது. அப்ப இறைவன் என்ன பண்றாரு பாருங்க, ஒரு பிக்ஷாடனாக உருவம் எடுத்து, அதாவது பிராமணராக வடிவம் எடுத்து குருட்சேத்திர யுத்தம் நடந்த இடத்துக்கு வருகிறாராம். வந்து என்ன பண்றாரா, உன்னுடைய புண்ணியத்தை எல்லாம் எனக்கு தானமாக கொடு. இறைவனே கையேந்தி தானம் பெற்ற இடம் என்று சொன்னால் மகாபாரதத்திலே இல்லை எங்கேயுமே பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அது கர்ணங்கிட்ட தான். ஏனென்று சொன்னால் அவன் கடைபிடித்த தர்மம் மற்றும் அறம். அப்ப தன்னுடைய புண்ணியத்தை எல்லாம் பிச்சையாக பிராமணருக்கு போடுறார். அவர் வந்து முதல்ல கேட்கிறாரு, அப்பா நீ மிக மிகப்பெரிய கொடையாளி அப்படின்னு நினைச்சு உங்ககிட்ட தானம் வாங்குறதுக்காக வேண்டி வந்தனே, எனக்கு ஒண்ணு இல்லையே அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் சொல்றாரு, பா நான் நல்ல மாட மாளிகைகள் எல்லாம் வச்சு அரசாட்சி செய்யும் போது என்கிட்ட நீங்க வந்திருந்தா உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்துருப்பனே, நான் இறந்து போகக்கூடிய சூழ்நிலையில வந்து இப்படி கேட்கிறீங்களே, என்கிட்ட உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்குதுன்னே தெரியலையே. அப்போ இறைவன் சொல்றாரு, உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணு இருக்கு, நீ செஞ்ச புண்ணியங்களை எல்லாம் எனக்கு தானமாக கொடு. ஆஹா, அப்ப அவன் சந்தோஷப்பட்டான். நான் என்ன சந்தோஷப்பட்டான், இல்லைன்னு ஒரு வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில வராம என்னை காப்பாத்தி என்கிட்ட இருக்கிறத கேட்டீங்களே சந்தோஷம்னு நினைச்சவர் என்ன பண்ணுனானா, தன்னுடைய ரத்தத்தை எடுத்து தானமாக கொடுக்கறதுக்கு கையேந்தும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகிறார். அப்பதான் தெரிஞ்சுதான் கர்ணனுக்கு தன்னிடம் தானமாக கேட்க வந்தவன் இறைவன்கிறது அந்த நேரத்துல கர்ணன் உணர்கிறான். அப்போ தன்னுடைய ரத்தத்தை எடுத்து தான் செஞ்ச புண்ணியத்தை எல்லாம் தாரை வார்த்து இறைவனுக்கு கொடுக்கிறானா. அப்ப அவனுக்கு தெரியுமில்ல, அதாவது இத்தனை நாளா செஞ்ச புண்ணியத்தோட இந்த புண்ணியமும் சேருமா இல்லையா, அதையும் சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறாராம் இறைவன். கொடுத்ததுக்கு அப்புறமா தான் உயிர் போகுதான்.
உயிர் மேல போகுது. இப்ப பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரும் சொர்க்கத்துக்கு போறாங்க. அர்ஜுனன் மட்டும் போக மாட்டான். அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அவன் தான் அடுத்த ஜென்மத்திலே கண்ணப்ப நாயனாராக பிறப்பான். ஏன்னு கேட்டேன்னு சொல்லி சொன்னா, அவன் இறைவன் கிட்ட, அதாவது பாசுபதாஸ்திரத்தை வாங்குவதற்காக சண்டை போடுவான். அப்ப வேடனுடைய ரூபமாக எடுத்து சண்டை போட்டு வேடனே வேடனே சிவபெருமானை சொன்ன காரணத்தினாலே அடுத்த ஜென்மத்திலே நீ வேடனாக பிறந்தான் என்கிட்ட வந்து சேரணும்னு சிவபெருமான் சொல்லிடுவார். அதனாலே அர்ஜுனன் மட்டும் அடுத்த ஜென்மத்திலே கண்ண கிருஷ்ண சாரி கண்ணப்ப நாயனாராக பிறப்பார். இவங்க நாலு பேரும் போவாங்க. முதல்ல தர்மர் சொர்க்கத்துக்கு போறார், கர்ணனும் சொர்க்கத்துக்கு போறான். அப்போ ஒரு சந்தேகம் வந்துச்சா? அதாவது யாருக்கு சந்தேகம் வந்ததா, கிருஷ்ணனுடைய தோழனான உத்தவன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். உத்தவன் மிகச்சிறந்த தோழன். அவன் வந்து கேட்கிறான், ஏன்பா தர்மனுக்கு நீ சொர்க்கலோக பதவி கொடுத்து மேல கொண்டு போற சாதாரண, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா கர்ணன் என்ன பண்ணுனா, துரியோதனன் கூட தானே இருந்தான், அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்து நீ மேல கூட்டிட்டு போறியே, இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு பதில் சொல்றானா கிருஷ்ணன், ஒண்ணு இல்ல, அவன் எப்படி வாழ்ந்தான்? தர்மன் உண்மையை தர்மமாக கொண்டிருந்தானா. தர்மன் என்ன பண்ணுனா பாருங்க, உண்மையை தர்மமாக கொண்டிருந்தான். அவன் உண்மை மட்டும்தான் பேசினான். ஆனா கர்ணன் என்ன பண்ணுனா, தர்மத்தை உண்மையாக கொண்டிருந்தானா. இப்ப என்ன பண்ணா பாருங்க, தர்மன் என்ன பண்ணுனா உண்மையை தர்மமாக கொண்டிருந்தான். ஆனால் கர்ணன் என்ன பண்ணுனா தர்மத்தை உண்மையாக கொண்டிருந்தான். அதனாலே உனக்கு சொர்க்க பதவி கிடைச்சதுன்னா அவனுக்கும் சொர்க்க பதவி கிடைக்கணும். அதனால ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போறாங்கன்னு இறைவன் சொல்றாரு. இப்ப இங்கிருந்து பாருங்க, அன்பு பெரிதா அறம் பெரிதா? மகாபாரதம் என்ற மிகப்பெரிய காப்பியம் எதை உணர்த்துகிறது என்று பார்த்தோம் என்றால், அன்பை விட ஒரு படி மேலாக அறம்தான் பெரிதாக இருக்கிறது. இப்ப நம்ம குழந்தைகிட்ட சுயநலமாக காட்டுவது அன்பு, அதைய தாண்டிய சமுதாயத்தின் மேல் நாம் காட்டக்கூடிய அன்புதான் அறம். அதை தான் இவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அன்பை விட அறம்தான் உயர்ந்தது. அன்பு அப்படிங்கிறது அன்பு அறத்துக்குள்ளே அடங்கி விடுகிறது. அன்பை விட அறத்தை நோக்கி நாம் பயணித்தோம் என்று சொன்னால்தான் வளமான சமுதாயத்தை உருக்க உருவாக்க முடியும். ஆகவே இன்றைய சூழ்நிலையில் மக்களிடையே நிச்சயம் மனதில் நிலைத்து நிற்க வேண்டியது அறமே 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 என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.